உலகின் தற்போதைய மிக ஆபத்தான பத்து அணு ஆயுதங்கள் முழு விவரம். Welcome to Arima Media. பத்தாவது இடம் ரஷ்யாவின் சார்மா அணுகுண்டு. உலகில் இதுவரை உருவாக்கப்பட்ட மிக அதிக சக்தி கொண்ட அணு வெடிகுண்டு. ஒரே வெடிப்பில் மிகப்பெரிய பகுதிகளை அழிக்கும் வல்லமை கொண்டது. ஒன்பதாவது இடம் ரஷ்யாவின் ஆர்எஸ் இருபத்தெட்டு சர்மத் ஏவுகணை. சாத்தானின் வாரிசு என்று அழைக்கப்படும் இந்த ஏவுகணை கண்டங்களுக்கு அப்பாற்பட்டு நீள தூர தாக்குதல் செய்யும் திறன் கொண்டது. எட்டாவது இடம் அமெரிக்காவின் ட்ரைடன்ட் இரண்டு கடற்படை மிசைல். நீர்மூழ்கிக் கப்பல்களிலிருந்து ரகசியமாக பாயும் மிக உயர்தர துல்லியத்தைக் கொண்ட அணு மிசைல். ஏழாவது இடம் அமெரிக்காவின் பி எண்பத்து மூன்று அணுகுண்டு. அமெரிக்க வான்படையின் மிக சக்தி வாய்ந்த ஸ்ட்ராடஜிக் குண்டுகளில் ஒன்று. பெரிய நகரங்களை கூட சிதைக்கும் வல்லமை கொண்டது. ஆறாவது இடம் சீனாவின் டிஎப் நாற்பத்தொன்று ஏவுகணை. ஒரே நேரத்தில் பல அணு தலைகளை ஏற்றி பல திசைகளில் தாக்கும் திறன் கொண்ட சீனாவின் மிக ஆபத்தான ஆயுதம். ஐந்தாவது இடம் பிரான்சின் எம் ஐம்பத்தொன்று நீர்மூழ்கி அணு மிசைல். பிரான்சின் முக்கிய அணு தடுப்பு சக்தி. மிக வேகமாக பறந்து குறியை துல்லியமாக அடையும் தன்மை கொண்டது. நான்காவது இடம் இந்தியாவின் அக்னி ஐந்து அணு ஆயுதம். ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை அடையும் இந்தியாவின் மேம்பட்ட தூரத்தாக்குதல் அணு வல்லமை. மூன்றாவது இடம் இஸ்ரேலின் ஜெரிகோ மூன்று ரகசிய மிசைல். இஸ்ரேலின் முக்கிய பாதுகாப்பு அடையாளம். நீள தூர துல்லியமான அணு தாக்குதலுக்காக வடிவமைக்கப்பட்டது. இரண்டாவது இடம் வட கொரியாவின் ஹ்வாசாங் பதினேழு மாபெரும் தூர மிசைல். வட கொரியாவின் சமீபத்திய அசுர சக்தி. உலகின் எந்தப் புள்ளியையும் அடையும் ஆபத்தான தாக்குதல் திறன் கொண்டது. முதலாவது இடம் அமெரிக்காவின் மினிட்மேன் மூன்று நிலைநிறுத்த மிசைல். அமெரிக்காவின் பிரதான அணுசக்தி. பல தசாப்தங்களாக உலக அதிகார சமநிலையை தீர்மானித்து வரும் மிக முக்கிய ஸ்ட்ராடஜிக் ஆயுதம். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.